الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله التابعين وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العظيم. எல்லா புகழும் இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய உற்றான சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபர் தாபிஈன்கள், நல்லவர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தி சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனித குலத்தை படைத்து மகிழ்ச்சிக்கான சில தருணங்களை அல்லாஹ் வழங்குகிற போது மகிழ்ச்சி கொண்டாட்டமாக சில நேரங்களை அல்லாஹ் வழங்குகிற போது இன்பத்திலும் துன்பத்திலும் வழிகாட்டுதலை சொல்லித் தருகிற அற்புதமான மார்க்கம் தீனுல் இஸ்லாம். அது ஒரு திருமண நிகழ்வோ இன்ன பிற ஒரு துக்ககரமான நிகழ்வுகளோ எதுவாக இருந்தாலும் மார்க்கத்தின் வரையறைக்குள் கட்டுப்பாட்டுக்குள் இருந்து காரியம் மாற்ற வேண்டும் என்பது மார்க்கத்தின் வழிகாட்டுதல். ஆனாலும் இன்றைக்கு உலகளாவிய ரீதியில் இஸ்லாம் அல்லாத பிற மதங்கள், இஸ்லாத்தை தவிர்த்திருக்கிற பல்வேறு மதங்கள் உலகளாவிய ரீதியில் சில கொண்டாட்டங்கள் உலகம் முழுக்கவே பரவலாக கொண்டாடப்படுகிற ஒரு நிகழ்வுகளாக வெறுமனே மகிழ்ச்சி மாத்திரமல்லாமல் பல்வேறு அனாச்சாரங்கள் அற்பங்கள் எல்லாம் நடந்தேறுகிற நிகழ்வுகளாக ஆண்டாண்டு காலமாக நாம் பார்த்து வருகிறோம். இந்த வகையில் வருகிற கடந்த ஆண்டு 2024 இன்னும் சில நாட்களில் விடைபெற்று அடுத்த ஒரு புது ஆண்டின் துவக்கமாக 2025 நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிற சூழலில் நாம் பல்வேறு விஷயங்களை இதன் அடிப்படையில் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவா ஒரு ஆண்டு கழிவதும் இன்னொரு ஆண்டு அதை தொடர்ந்து வருவதும் உண்மையில் கொண்டாட்டத்திற்குரிய விஷயம் அல்ல. அது ஒரு மகிழ்வை வெளிப்படுத்துகிற தருணமும் அல்ல. கொஞ்சம் அறிவை கொண்டு யோசித்து பார்த்தால் தெரியும், உண்மையிலேயே வாழ்நாளில் ஒரு ஆண்டு குறைந்திருக்கிறது. உதாரணமாக 80 வயது ஒரு மனிதருக்கு, 70 தொட்டிருக்கிறார், 70 வயது கடந்திருக்கிறது. ஒரு ஆண்டு பிறக்கிற போது 71இல் அடியெடுத்து வைக்கிறார். இப்ப எஞ்சி இருக்கிற காலம் இன்னமும் 10 ஆண்டுகள். எனது வாழ்நாளில் ஒரு ஆண்டு குறைந்து விட்டதே என்று அவர் கவலை கொள்ள வேண்டுமே தவிர, அடுத்தடுத்து புது ஆண்டுகள் பிறக்கிற போது கோலாகலமாக கொண்டாடுவது நல்லதொரு அறிவாளியின் அடையாளம் உள்ள கணினிக்கவர்களே. யோசித்து பார்க்கிறோம், வயது குறைகிற போதும் வாழ்நாட்கள் குறைகிற போதும் கொண்டாடுபவன் உண்மையில் அறிவிலி, முட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். கணினிக்கவர்களே, இது சொல்ல போனா அறிவாளி யார் தெரியுமா? ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கிற போது தன் வாழ்நாளில் அடுத்தடுத்த ஆண்டுகள் வருகிற போது கடந்து போன காலங்களை குறித்து கைவிட்டு போயிருக்கிற பல்வேறு நல்ல அமல்கள், பல்வேறு இபாதத்துகள் எவ்வளவு செய்யாமல் விட்டிருக்கிறோம் என்றெல்லாம் குறித்து கவலை கொண்டு எஞ்சி இருக்கிற காலங்களிலாவது அல்லாஹ்வை மகிழ்விப்பேன் என்று சொல்லி உறுதிமொழி எடுப்பவன் உண்மையில் பாக்கியசாலி. கண்ணியமிக்கவர்களே, உண்மையிலேயே சொல்றாருடா, இந்த வாழ்வு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற வாழ்வு இது மறுமை நோக்கிய பயணம். மரணத்தை நோக்கி ஒவ்வொரு நாளும் எட்டு வைத்துக் கொண்டிருக்கிறோம். மறுமையை நோக்கிய பயணத்தில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த பயணத்துல நாம் பயணிப்பதற்கு பல்வேறு வாகனங்கள், நாம் ஏறி சவாரி செய்வதற்கு பல்வேறு வாகனங்கள். சில வாகனங்கள் நாம் அதில் ஏறுகிற போது சுவனத்தில் போய் நம்மை விட்டு விடலாம். வேறு சில வாகனங்கள் அதில் நாம் பயணிக்கிற போது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நரகில் கொண்டு போய் தள்ளிவிடலாம். அந்த வகையில் மிக மோசமான நமது வாழ்க்கை பயணத்தின் வாகனங்களாக நப்சு, நப்ஸ் என்கிற வாகனம், மனோ இச்சை, அதை பின்பற்றுவது, இப்ப மனம் சொல்லுவதையெல்லாம் கேட்பது ஆபத்தான ஒரு வாகனம். சைத்தான் இன்னொரு வாகனம், சைத்தானை பின்பற்றுவது, இதுவெல்லாம் நம்மை நரகில் கொண்டு போகிற வாகனம். கண்ணியமிக்கவர்களே, இன்னொரு மிக மோசமான வாகனம் தீய நட்பு, கெட்ட நண்பர்கள். இப்ப மோசமான நண்பர்களோடு பழகுவது நம்மை நரகில் போய் கொண்டு சேர்ப்பது, இதுவெல்லாம் ஆபத்தான வாகனங்கள். ஆனால் சுவனத்தில் கொண்டு போய் சேர்க்கிற வாகனம் இப்ப முதலிடம் அல் குர்ஆன். அல் குர்ஆன் இப்ப அல்லாஹ் வேதத்தை கையில் எடுக்கிற போது, அதை அப்படியே பின்பற்றுகிற போது நல்லதொரு நண்பனாக நம்மை சுவனத்திலே கொண்டு போய் சேர்த்து பண்ணிக்கிறவர்களே. ஒண்ணும் இல்லை, பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்கிறோம்.
இப்ப ஒரு வெளியூர் பயணம், ஒரு நீண்ட தூர பயணம், இப்ப பல்வேறு நபர்கள் கூவி கூவி அழைப்பார்கள், இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப கைப்பிடித்தெல்லாம் அழைப்பார்கள், ஒரே போட்டா போட்டியா இருக்கும். ஆனால் நாம் எந்த பஸ்ஸில ஏறிட மாட்டோம். பாதுகாப்பான பஸ்ஸை தேர்ந்தெடுப்போம், விரைவாக செல்லுகிற பஸ்ஸை தேர்ந்தெடுப்போம். ஒரு வெளியூர் பயணத்திற்கு நமது தேர்வு நிதானமான தேர்வாக, கொஞ்சம் விவேகமான தேர்வாக இருக்கிற போது மறுமை நோக்கிய பயணத்தில் இஸ்லாத்திய பாதையில் நாம் பயணிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. அதனாலதான் இப்ராஹிம் அதுவும் ரஹிமஹுல்லாஹ், இப்ராஹிம் அதுவும் மிகப்பெரிய ஆன்மீக செல்வர். நம்முடைய முன்னோர்கள் எல்லா நேரங்களிலும் அவர்களது சிந்தனை மறுமை குறித்த சிந்தனை. ஒரு ஹஜ்ஜுடைய பயணம் கால்நடையாக ஹஜ்ஜுக்கு கிளம்புவார்கள், வாகனத்தில் அல்ல, நடந்தே ஹஜ்ஜுக்கு கிளம்புவார்கள். மிக நீண்ட பயணம். வழியில் ஒரு மனிதர் வாகனத்திலே வந்தவர் இப்ராஹிம் அதுவை பார்த்து கேட்பார், இவ்வளவு மிக நீண்ட பயணம், இப்ப ஆயிரக்கணக்கான தொலைதூர பயணம், வாகனமும் இல்லை, உண்ணுவதற்கு உணவும் இல்லையே, இது ஒரு பைத்தியக்காரத்தனமான முடிவாக இருக்கிறது என்று இப்ராஹிம் அதுகமை பார்த்து அந்த நபர் கேட்பார். இப்ராஹிம் அதுகம் மிகப்பெரிய ஒரு இறை நேசர். சொல்லுவார்கள், நீ கண்ணால் காண முடியாத பல்வேறு வாகனங்களில் நான் பயணிக்கிறேன் என்பார்கள். உன்னால் பார்க்க முடியாத பல்வேறு வாகனங்களில் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் சொல்லிவிட்டு விளக்கமும் சொல்வார்கள், நான் போகிற பாதையில் இந்த பயணத்தில் ஏதேனும் துன்பம் என்னை அணுகினால் பொறுமை என்கிற வாகனத்தில் பயணிப்பேன். துன்பம் வருகிற போது பொறுமை என்கிற வாகனம். அல்லாஹ் ஏதேனும் எனக்கு உணவோ இன்ன பிற உபகாரம் செய்கிற போது நன்றி செலுத்துதல் என்கிற வாகனத்தில் பயணிப்பேன். அல்லாஹ்வின் உதவி எனக்கு வருகிற போது நன்றி என்கிற வாகனத்தில் பயணிப்பேன். அடுத்து சொல்லுவார்கள், நான் அல்லாஹ்விடத்தில் இரு கரமேந்தி என் தேவையை கேட்டு ஒருவேளை அது கிடைக்காமல் போகிற போது, ஏதேனும் விரும்பாத ஒன்று நடக்கிற போது நான் அல்லாஹ்வின் விதியை பொருந்தி கொள்கிற, அவனின் முடிவை அப்படியே ஏற்றுக்கொள்கிற அந்த வாகனத்தில் பயணிப்பேன். எது நடந்தாலும் நன்மைக்கே என்கிற மனோநிலையில் பயணிப்பேன். இன்னமும் சொல்வார்கள், ஒருவேளை நப்சு என்னை ஏதேனும் ஒரு தீமையை தூண்டினால், ஒரு பாவகாரியத்தை தூண்டினால் நான் என்ன செய்வேன் தெரியுமா? நீ வாழ்ந்த காலம் முடிந்து விட்டது, இனி வாழப்போகிற காலம் மிக குறைவு, நீ ஏன் நப்சிற்கு அடிபட வேண்டும் என்று சொல்லி நான் நப்சை அடக்குவேன் என்று சொல்லி அந்த பயணத்தை குறித்து சொல்லுவார்கள். கணிக்கிறவர்களே, இதெல்லாம் கேட்ட உடனே அவர் சொல்லுவாராம், இமாம் அவர்களே, உண்மையில் வாகனத்தில் பயணிப்பவர் நீங்க தான், நான் நடந்து போக போல என்று சொல்லிவிட்டு அவர் அங்கிருந்து கிளம்புவார்கள். கணிக்கிறவர்களே, யோசித்து பார்க்கிறோம், பல்வேறு வாகனங்களில் மறுமை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப வாகனங்களில் ஆகச் சிறந்தது அல்லாஹ் வழங்கி இருக்கிற இஸ்லாம் என்கிற வாகனம். கண்ணியமிக்கவர்களே, உண்மையில் இந்த புத்தாண்டு எவ்வளவு இன்றைக்கு உலகளாவிய ரீதியில இந்த புத்தாண்டை மையமாக வைத்து எவ்வளவு அனாச்சாரங்கள், எவ்வளவு மூட நம்பிக்கைகள், மார்க்கம் தடுத்திருக்கிற பல்வேறு ஹராம்கள் எல்லாம் கூட சர்வசாதாரணமாக இதன் பின்னணியில் நடந்தேறி இருப்பது, அதில் நம் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் கூட வாழ்த்து தெரிவிக்கிறேன் என்கிற பெயரில் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் கலந்து கொள்வது அறியாமையின் உச்சம் என்றுதான் சொல்ல வேண்டும். கண்டிப்பாளர்களே, கொஞ்சம் நம்முடைய மக்களுடைய மனநிலையை பார்க்கலாம். புது வருஷம் பிறக்கிறப்ப அந்த ஜனவரி 1 முதல் நாள் சில பேரை பார்த்தோம்னு சொன்னா கடை கொடுக்கறது இல்லை, வாங்குறது இல்லை, நம்பிக்கை, தவறான நம்பிக்கை. அன்னைக்கு கடை கொடுக்கறது இல்லை, வாங்குறது இல்லை. கேட்டா என்ன சொல்லுவாங்க? முதல் நாள் கொடுத்தா வருஷம் பூரா கொடுக்கற மாதிரி வந்துருவாங்க. முதல் நாள் கடன் வாங்கினால் வருடம் முழுக்க வாங்குற மாதிரி வந்துருவான். எவ்வளவு அற்பத்தனமான நம்பிக்கை. எனவே அந்த நாளில் கொடுக்கல் வாங்கல் எதுவும் இருப்பதில்லை. மட்டுமல்ல, சில பேருடைய நம்பிக்கை என்னன்னு சொன்னா அந்த நாளா யார்கிட்டையும் திட்டு வாங்கிடக்கூடாது. ஜனவரி 1 யாரிடத்திலும் எந்த ஏச்சு பேச்சும் வாங்கிடக்கூடாது, பிறரிடத்தில் அடி வாங்கிவிடக்கூடாது. காரணம் என்ன தெரியுமா? முதல் நாள் எது நடக்கிறதோ அது ஆண்டு முழுக்க தொடரும். இப்ப இந்த இஸ்லாம் மூட நம்பிக்கையை உடைக்க வந்த மார்க்கத்தில் கூட நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்களின் நம்பிக்கை இப்படி உண்டு. கண்ணியமிக்கவர்களே, இது மட்டும் இல்லை, இன்னும் மிக மோசமாக சொல்வதானால் ஜனவரி 1 மட்டும் பல்வேறு மஹல்லாக்கள்ல சுபுஹ் தொழுகைக்கு கூட்டம் வரும். சில முஸ்லீம் மஹல்லாக்களை பார்த்தா அந்த 1ஆம் தேதி ஜனவரி கூட்டம் வரும், கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும். அவர்கள் நம்பிக்கை என்ன தெரியுமா? வருடத்தின் முதல் நாள் அதிகாலை தொழுகையை தொழுது விட்டால் ஆண்டு முழுக்க சுபிட்சமாக அமையும். அதனால பள்ளிக்கு வரமாட்டாங்க. அடுத்த லொஹருக்கு பார்க்கறது ரொம்ப அபூர்வமா இருக்கும். இவ்வளவு மூடத்தனமான நம்பிக்கைகள் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் கண்ணியமிக்கவர்களே யோசித்து பார்க்கிறோம். இது மட்டும் இல்ல, இந்த ஜனவரி 1க்கு முதல் நாள் இந்த நள்ளிரவு இந்த 12 மணி, இப்ப அதுவரை விழித்திருந்து அந்த நேரம் பிறந்ததற்கு பின்னால் அடுத்த மறுநாள் பிறக்கிற போது அவர்கள் செய்கிற பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், கத்துவது, கூச்சலிடுவது அந்த நடுநிசி நேரத்துல. இப்ப அருகில் இருக்கிற அண்டை வீட்டை குறித்து கவலை இல்லை, பல்வேறு நோயாளிகளை குறித்து கவலை இல்லை, இப்ப உறவுகளை குறித்தெல்லாம் கவலை இல்லாமல் மிக மோசமான ஒரு நடைமுறையாக கத்துவது, கூச்சலிடுவது, பல்வேறு சிட்டிகள்ல ஆடல் பாடல் என்று சொல்லி அருவருப்பான நடனங்களை ஆடுவது மட்டுமல்ல, மது சூது என்றெல்லாம் சொல்லி மிக மோசமான ஒரு கலாச்சார சீர்குலைவு இந்த புத்தாண்டை முன்னிட்டு நடைபெறுகிறது. சொல்ல போனா இந்த புத்தாண்டு அப்படின்னு சொன்னாலே மிக முக்கியமாக நினைவுக்கு வருவது மதுவை தான் சொல்லியாக வேண்டும். எவ்வளவு மிக மோசமான மது விற்பனை புத்தாண்டு நாட்கள்ல மற்ற நாட்களை காட்டிலும் மிக அதிகமாக வருவாய் ஈட்டுகிற ஒரு நாளாக இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள். இதுலையும் புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது, இது போன்ற நாட்கள்ல மது விற்பனையில், மது போதையில் முதலிடத்தில் இருப்பது இஸ்லாமிய இளைஞர்கள் என்று கூட ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, இரவு நேரங்கள்ல அந்த வாகனங்களில் சாகசம் செய்வது, பைக் ரேஸுங்கிற பேர்ல, இது போன்ற புள்ளி விவரங்களும் சொல்லுகிறது. இதில் பல்வேறு விபத்துக்கள், பல்வேறு பரிதாபங்கள், இதிலையும் முன்னணியில் இருப்பது முஸ்லிம் இளைஞர்கள் என்று வருகிறது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இஸ்லாமிய நாடுகளும் கூட பெயரளவில் இன்றைக்கு இஸ்லாமிய நாடுகளாய் போயிருக்கிற சூழ்நிலையில் புத்தாண்டு கொண்டாட்டங்களை மில்லியன் கணக்கான காசு பணங்களை வீண்விரயம் செய்து வானவேடிக்கை என்கிற பெயரில் காசை கரியாக்குவதை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, இத்துணை அனாச்சாரங்களின் ஒட்டுமொத்தமாக புத்தாண்டு கொண்டாட்டங்கள் போய்கொண்டிருக்கிற போது நம் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அதில் பங்கெடுப்பு என்பது உண்மையில் கவலைக்குரிய விஷயம். சிறப்பானவர்களே, இது சொல்லப்போனா இந்த இஸ்லாமிய பார்வையில் இது போன்ற பிறமத கலாச்சாரங்கள் இஸ்லாத்திற்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லாத, துளியும் எந்த விதமான ஒருவித தொடர்பு இல்லாத இது போன்ற கலாச்சாரங்களை நாமும் மத நல்லிணக்கம் என்கிற பெயரில் பின்பற்றுகிறேன். இப்ப எனவே நட்பின் அடிப்படையில் என்றெல்லாம் சொல்லி நமக்கு நாமே சாக்கு போக்குகள் சொல்லிக் கொள்வது உண்மையில் தவிர்க்கப்பட வேண்டும். மன்னிக்கிறவர்களே, பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் பிற மத கலாச்சாரம் என்று வருகிற பொழுது ஒன்று அதை தடுப்பதற்கு முயற்சிக்க வேண்டும், சக்தி இருந்தால். இல்லாவிட்டால் குறைந்தபட்சம் மனதிலாவது அதை வெறுத்து இவர் ஒதுக்க வேண்டும். இவர் குடும்பத்துல யாராவது செய்யறாங்களா, தடுக்க சக்தி இருந்தால் தடுக்க வேண்டும். இவரது நண்பர்களா, உறவுகளா, இப்ப வாய்ப்பு இருக்கிற போது தடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் மனதில் வெறுத்து இவர் அதற்கு ஒதுக்கி விட வேண்டும். ஆனால் இன்றைக்கு அவர்களோடு சேர்ந்து ஐக்கியமாக போவது நிறைய இடங்களிலே பார்க்கிறோம். சொல்லுவாங்க, இந்த பனு இஸ்ராயல் யூதர்கள் இப்ப பல்வேறு நபிமார்களின் நாவால் சபிக்கப்பட்டவர்கள். இந்த சாபத்திற்கு காரணம் என்ன தெரியுமா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்களாம், யூதர்களில் சில நல்லவர்கள் சில பேர் தவறு செய்கிற போது போய் கண்டிப்பாங்க, எல்லாம் செய்யாதீங்க, இதை விட்டு விடுங்கள், இத்தகைல்லா, நீ அல்லாஹ்வை அஞ்சிக்கொள், மா தஸ்ன, நீ செய்யுகிற ஹராமை விட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் அட்வைஸ். இரண்டாவது நாள் மீண்டும் அந்த நபரை பார்க்கிற போது அதே தவறை செய்து கொண்டிருப்பார். இப்ப முதல் நாள் கண்டித்தவர், தவறை தடுத்தவர், மறுநாள் போகிற போது தவறை தடுக்காமல் அவரோட போவார். உண்ணுவது பருகுவது என்று சொல்லி அவரோடு கலந்து பழகி அவர்கள் ஒன்றி போகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் நரகல்லாஹ் சிலரின் உள்ளத்தை சிலரின் உள்ளத்தோடு அல்லாஹ் சேர்த்து விட்டான். இப்ப தீயோர்களின் உள்ளத்தை போல நல்லோர்களின் உள்ளமும் இரண்டர கலந்து போனது. நபிமார்களும் சாபத்திற்கு ஆகி போனார்கள். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். நம்முடைய நடைமுறையும் அதான். உமானார் சொல்லுவாங்க, ஒரு தீமையை நீ காணுகிற போது சக்தி இருந்தால் கையால் தடு, இல்லாவிட்டால் நாவால் அதை உபதேசம் செய்து தடுக்க வேண்டும். இதுவும் முடியாமல் போகிற போது அந்த இடத்தை விட்டு நீ விலகிவிட வேண்டும். உள்ளத்தால் அது தீங்கு என்று வெறுத்து அதை நீ வெறுத்து அங்கிருந்து விலகிவிடு என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்டிக்கிறவர்களே, யோசித்து பார்க்கிறோம். பொதுவாக இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள்ல போதை சமாச்சாரங்கள் பரிமாற்றம் மிக அதிகமா இருக்கும். புத்தாண்டுன்னு சொன்னாலே மது உடனே நினைவுக்கு வரும். அந்த அளவிற்கு மிக மோசமான ஒரு கலாச்சாரம் கண்ணிமிக்கவர்களே. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இந்த மாதிரி இருக்கு ஷைத்தான், ஷைத்தான் மதுவின் மூலமாக சூதாட்டத்தின் மூலமாக அவன் நாடுவது என்ன தெரியுமா? ஐயோ பைனக்கும் அதாவத்தவல் பகலா, உங்களுக்கு மத்தியில் விரோதத்தையும் குரோதத்தையும் ஏற்படுத்தி பிரிவுகளை ஏற்படுத்துவதற்கு சைத்தான் விரும்புகிறான். இன்னும் எல்லாம் சொல்லுவான், யசுத்தகுமான் திக்ரில்லாஹி வ அனிஸலாத், தொழுகையை விட்டும் அல்லாஹ் உங்களை தூரமாக்க விரும்புகிறான். இப்ப மதுவின் தீமையை குறித்து அல்லாஹ் அற்புதமாக சொல்லித் தருகிறான். இவ்வளவு உறவுகளை பிரிக்கிற, உள்ளங்களின் மத்தியில் பிரிவுகளை ஏற்படுத்துகிற, விரோதத்தை கொண்டு வருகிற மிக மோசமான செயல் மது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இந்த மது குடித்த பாத்திரத்தை கூட பயன்படுத்துவதை தடை செய்தார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆனுடைய உபதேசத்திற்கு பிறகு சஹாபாக்கள் மதுவை விட்டு ஒழிப்பார்கள், மதுவை முழுசா விட்டுருவாங்க. ஆனாலும் அந்த மது அருந்திய பாத்திரங்களை பார்க்கிற போது நினைவுக்கு வரலாம் என்று நினைத்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லுவார்கள், நகைத்துக்கும் அனில் அஷ்ரிபத்தி, நான் உங்களை தடை செய்கிறேன், இந்த பாத்திரங்களை பயன்படுத்துவதை தடை செய்கிறேன். ஃபில் உருஃபில் அதம், நீங்கள் மது அருந்திய பாத்திரம். ஏன்னா அதை பார்த்தா கூட நான் நினைவுக்கு வந்துடலாம். இன்னைக்கு எத்தனையோ பேர் திருந்தலாம் என்று வெளியே வந்தாலும் கூட சில நேரங்களில் இந்த பக்கமா போறப்ப நினைவு அந்த எண்ணம் வருகிற போது மீண்டும் சிக்கிக் கொள்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூர நோக்கோடு தடுக்கிறார்கள், நீங்கள் மது அருந்துகிற பாத்திரத்தை கூட பயன்படுத்த வேண்டாம். அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அறியாமை காலத்தில் கூட மது அவங்க தொட்டது கிடையாது. இப்ப அரபு மக்களின் ஒரு மிக பெரும் பாரம்பரிய சின்னமாக இருந்த மது அருந்துதல் ஹஜ்ரத் அபூபக்கர் போன்ற பெரும் சஹாபாக்கள் அறியாமை காலத்தில் கூட தொட்டது கிடையாது. ஒரு தடவை ஒருத்தர் கேட்பான் அபூபக்கர், அபூபக்கரே, நீங்கள் அறியாமை காலத்தில் கூட மது அருந்தியது கிடையாதா? அபூபக்கர் சொல்லுவாங்க, அருந்தியது கிடையாது. என்ன காரணம்? எப்படி நீங்கள் தவிர்த்திருந்தீர்கள்? அபூபக்கர் சொல்லுவாங்க, கொஞ்சம் அசூம நீர்நிலை, நான் மதுவை தவிர்த்த காரணம் என்ன தெரியுமா? ஒன்று, என் மானத்தை பாதுகாப்பதற்காக. மது அருந்துபவன் மானம் மரியாதை காற்றில் பறக்கும். அவன் பேசுகிற வார்த்தை அவனுக்கு தெரியாது. சில நேரங்களில் அணிந்திருக்கிற கீழாடை கூட இவன் ஒரு பக்கம் போகும், அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும். இப்ப மானம் மரியாதை இழந்து போகும். கண்ணியமிக்கவர்களே, முதலாவதாக சொல்லுவார்கள், கொஞ்சம் அசூன இறுதி, என் மரியாதையை காப்பதற்காக மது அருந்தியதில்லை. அடுத்ததாக சொல்லுவார்கள், அஃபலு முகப்பத்தி, என் ஆண்மையை பாதுகாப்பதற்காக, எனக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிற மனித தன்மையை பாதுகாப்பதற்காக என்று அபூபக்கரின் வார்த்தையை பார்க்கிறோம். இந்த பெருமானார் சொல்லுவார், அபூபக்கர் இப்படி சொல்றாங்க, ஏன் மது அருந்துன்னு கேட்டா இப்படி காரணம் சொல்றாங்க. பெருமானார் சொல்லுவாங்க, சத்தத்த அபூபக்கர். இரண்டு முறை பெருமானார் சொல்லுவாங்க, அபூபக்கர் சொல்லியது உண்மை என்பார். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இந்த மது என்கிற மிக மோசமான ஒரு அம்சம் இன்றைக்கு சமுதாயத்தின் வாழ்வை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. இது போன்ற கொண்டாட்டங்கள் வருகிற போது இன்னமும் அது அதிகரிப்பது உண்மையில் வருத்தத்திற்குரிய செய்தி. கண்ணியமிக்கவர்களே, மட்டும் நாளைக்கு மறுமையிலையும் கூட இந்த மதுவின் கொடுமையை குறித்து ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். மன் லக்கியல்லாஹ முதுமின் அசம், தொடர்ந்து விடாப்பிடியார் மது அருந்துகிற பழக்கம், மொடா குடியராக இறுதி வரை மதுவோடு வாழக்கூடிய மனிதர், மது போதையில் வாழக்கூடிய மனிதர், லக்கியஹு ஆபிதி வசன், நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கிற போது சிலை வணங்கியாக சந்திப்பார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தான் முஸ்லிம் என்று உலகில் நினைத்திருக்கலாம், சொல்லக்கூட பள்ளிக்கு வந்திருக்கலாம். நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், திருந்தாமல் தொடர்ந்து மது அருந்துபவன் இவனும் சிலை வணங்கியும் ஒன்று என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளை மறுமையில் ஷிர்கு வைத்தவனை போல அல்லாஹ்வின் முன்னிலை, அல்லாஹ் மன்னிக்காத ஆகப்பெரும் குற்றம் ஷிர்க். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதளவிற்கு நம்முடைய மார்க்கம் மதுவை குறித்து பேசுகிறது. கண்ணியமிக்கவர்களே, ஒரு சாதி பெருமான் கேட்பான், ரசூலுல்லாஹ் எனக்கு மது குடிக்க அனுமதி வேண்டும், மதுவிற்கு அனுமதி வேண்டும். நகா பெருமானார் தடுப்பாங்க, நகைத்து தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மீண்டும் கேட்பார், ரசூலுல்லாஹ் அனுமதி வேண்டும். பெருமானார் தடுப்பாங்க. தொடர்ந்து வற்புறுத்தி இறுதியாக அந்த மனிதர் சொல்லுவாரு, இன்னஹா தவாவும் யா ரசூலுல்லாஹ், மது சில நேரங்களில் மருந்து தானே, சில நேரங்கள்ல மருந்தாக கூட பயன்படுது. இது பல பேர் சொல்ற காரணம் தான், கடுமையா வேலை பார்த்துட்டு டயர்டு போறதுக்காண்டி இது பண்றேன். சில நேரங்கள்ல மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி சப்பை காரணங்கள் சொல்வது. அந்த சாஹிபி சொல்லுவாரு, சில நேரங்கள் அது மருந்து தானே. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், லா வலா கின்னஹா தா, நீங்கள் சொல்லுவது போலல்ல, மது மருந்தல்ல, நோய் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பல்வேறு பாவங்களின் தாய் ஹதீஸ்களிலே வருகிறது. இப்ப நோய்களின் மூல காரணம் மது என்று வருகிறது. கண்டிக்கிறவர்களே, அது போன்ற மது சமாச்சாரங்கள் எல்லாம் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் பரவலாகிற போது நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். மன்னிக்கிறவர்களே, நம்முடைய பகுதி மட்டுமல்ல, இன்றைக்கு அரபு நாடுகளிலும் கூட கவலைக்குரிய விஷயம் இது போன்ற கலாச்சார சீரழிவுகள், பல்வேறு கொண்டாட்டங்கள் என்கிற பெயரில் எவ்வளவு மிக மோசமான ஒரு நிலைக்கு போய்கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, பெருமானாரே சொல்லியிருக்காங்க, இல்ல தத்தபி அன்ன சுனனமன் கபலக்கும், உங்களுக்கு முன்பிருந்தவர்களை நடைமுறைகளை நீங்கள் பின்பற்ற ஆரம்பிப்பீர்கள். முன்னால் வாழ்ந்து போயிருப்பவர் நடைமுறைகள் சொல்லிவிட்டு சொல்வார்கள், ஷிபரம் பிஷிபரின் திரா அன்பி திராவின், முழம் முழமாக பின்பற்றுவீர்கள், ஜான் ஜானாக பின்பற்றுவீர்கள். அப்படியே அவர்களது அடிச்சுவட்டில் பயணிப்பீர்கள்.
இந்த அளவுக்கு பெருமானார் சொல்லிட்டு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, அவர்களில் ஒருவர் ஒரு உடும்பின் பொந்தில் தலையை நுழைத்தால் நீங்களும் அதில் தலையை நுழைத்து பார்ப்பீர்கள், அப்படியே அவரை பின்பற்றுவீங்க. பெருமானார் சொல்றப்ப சஹாபா கேட்பாங்க, ரசூலுல்லாஹ் இந்த முன்னோர்கள் யார், நாங்கள் பின்பற்றுவோம் என்று சொல்லுகிறீர்களே யாரும் கேட்க பெருமானார் சொல்லுவாங்க, யூதர்கள் நசாராக்கள். அப்ப யூதர்களும் நசாராக்களும் அவர்கள் கண்மூடித்தனமாக நீங்கள் பின்பற்றுவீர்கள். பெருமானார் சொல்றாங்க, கண்ணியமிக்கவர்களே, இன்றைக்கு அரபு நாடுகள் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய மையமாக உலகம் முழுக்க இந்த மார்க்கத்தை கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு மைய பகுதி இன்றைக்கு பல்வேறு கலாச்சார சீரழிவு உட்கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் இன்னும் சொல்றாங்க, இந்த கியாமத் நெருங்குகிற போது நடைபெற போகிற சில முன்னெச்சரிக்கையாக பெருமானார் சொல்லுவாங்க, யகூனன்ன மின் உம்மத்தி அக்வாமா, என் உம்மத்தின் சமுதாயத்தில் சில கூட்டம் இப்படி வருவார்கள். கியாமத் நெருங்குகிற போது சில பேர் இப்படி இருப்பார்கள். யஸ்தஹில்லூனல் ஹிர்ர, அல்லாஹ் ஹராமாக்கி இருப்பதை ஹலாலை போல செய்வார்கள். யஸ்தஹில்லூனல் ஹிர்ர, விபச்சாரத்தை ஹலாலாக்குவார்கள். வல் ஹரீர, ஆண்கள் பட்டு அணிவதை ஹராமாக நினைப்பார்கள். வல் ஹம்ர, மதுவை ஹலாலாக நினைப்பார்கள். வல் மஆசிஃப, இசை கருவிகளை இசைப்பதை ஹலாலாக்குவார்கள். இப்ப மார்க்கம் தடுத்திருக்கிற சமாச்சாரங்களை எல்லாம் ஹலால் என்பதை போல இன்றைக்கு நாம் செய்திகளை பார்த்தவர்களுக்கு தெரியும். அரபு நாடுகள் நிலை இன்றைக்கு அப்படித்தான் கண்ணியமிக்கவர்களே. உங்களை இன்றைக்கு இருக்கிற மன்னர் சல்மான் இப்ப விஷன் 2030 அப்படிங்கிற பேர்ல ஒரு பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்துகிறேன், இந்த நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துகிறேன் என்கிற பெயரில், மறுசீரமைப்பு என்கிற பெயரில் அவர் கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள் இப்ப முழுக்க இஸ்லாத்திற்கு எதிரான திட்டங்கள், இஸ்லாமிய கலாச்சாரங்களை குழி தோண்டி புதைக்கிற திட்டங்களாக கண்ணியமிக்கவர்களே. உதாரணமாக சொல்லுவதானால், பெண்கள் அந்த வாகனங்களை ஓட்டுவதற்குண்டான அனுமதி, பெண்கள் வாகனங்களை ஓட்டுவது மட்டுமல்ல, சினிமா திரையரங்குகள் சர்வசாதாரணமாக திறக்கப்படுகிற ஒரு நிகழ்வு, சினிமா திரையரங்குகளுக்கு அனுமதி, பெண்கள் கணவனின் அனுமதி இல்லாமல் சுய தொழில் தொடங்கலாம் என்கிற ஒரு அனுமதி, அவங்க இஷ்டத்துக்கு தொழில் பண்ணலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற அனுமதி. கண்ணியமிக்கவர்களே, இதை விட மிக மோசமாக சில நாட்களுக்கு முன்னால மௌசமுர் ரியாத் என்கிற பெயர்ல இப்ப ரியாத் நகர்ல நடந்த ஒரு கலை நிகழ்ச்சி, கஅபத்துல்லா, ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களும் புனிதமாக நினைக்கிற கஅபத்துல்லா மின் விளக்குகளால் கஅபத்துல்லாவை போல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அரைகுறை ஆடையோடு ரியாத் நகரில் பெண்கள் சுற்றி அதை நடனமாடுகிற ஒரு மிக மோசமான நிகழ்வு. கண்ணியமிக்கவர்களே, இவ்வளவு அனாச்சாரங்களுக்கு இன்றைக்கு அரபு நாடுகள் போய் கொண்டிருக்கிற போது நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இதே இமாம்கள் இருக்கிற இமாம்கள் இதை கண்டிக்கிற போது, இதை எதிர்த்து பேசுகிற போது அவர்களின் நிலை பரிதாபத்திற்குரிய நிலை. ஒன்று சிறையில் தள்ளுவது அல்லது அவர்களின் வாழ்வையை முடிவுக்கு கொண்டு வருவது என்றெல்லாம் சொல்லி உச்சகட்ட ஒருவித இருப்புக்கிற நடவடிக்கைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். மன்னிமிக்கவர்களே, இதையும் தாண்டி சொல்றதா இருந்தால் பல்வேறு அரபு நாடுகள்ல எந்த சிலை வணக்கத்தை ஒழிப்பதற்காக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 ஆண்டு கால உச்சகட்ட உழைப்பு, சொல்லனா துன்பங்கள் துயரங்களை தாங்கினார்களோ, சிலை வணக்கமே இன்றைக்கு ஊக்குவிக்கப்படுகிற அளவிற்கு நாம் அறிந்திருக்கலாம். அபுதாபியில கோயில் நம்முடைய பிரதமர் போய் திறந்து வச்சுட்டு வந்தார், நாம் அறிந்திருக்கலாம். இவ்வளவு தூரம் இன்றைக்கு ஷிர்கினுடைய வாடை அந்த நாடுகளிலே பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, இதையும் தாண்டி புராணங்களாக கட்டுக்கதைகளாக இருக்கிற ராமாயண மகாபாரதங்கள் எல்லாம் கூட அரபு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு இங்கிருந்து போக செல்பவர்களுக்கு பரிசாக அன்பளிப்பாக தரப்படுகிறது. கண்ணியமிக்கவர்களே, ஒரு குரானை உலக மக்களின் வேதமான குரானை அறிமுகப்படுத்துவதற்கு பதிலாய் பல்வேறு புராணங்களை கொண்டு போய் அறிமுகப்படுத்துகிற நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, இது சொல்ல போனா அவருடைய திட்டங்கள் இப்படி கூட இருக்குது. நடுநிலை இஸ்லாத்தை அறிமுகம் செய்கிறோம் என்கிற பெயரில் உலகம் முழுக்க இஸ்லாத்தை பரப்புகிறோம் என்றும் முழு உலகத்துடனும் உறவாடுகிற சிறந்த ஒரு சமூகமாக அரபு நாட்டை மாற்றுகிறோம் என்றெல்லாம் திட்டங்களை வைத்துக் கொண்டு இவ்வளவு ஷிர்குடைய வாடை, அனாச்சாரங்களுடைய வாடை போய்கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, இது சொல்ல போனா ஒரு இமாம் கூட சமீபத்தில் அறிவிச்சார், அரபு நாட்டுடைய இமாம். ஏன்னா பாதகமான இமாம்களை எல்லாம் பதவியில் இருந்து தூக்கி விடுவது, பல்லாயிரக்கணக்கான இமாம்கள் பதவியிலிருந்து தூக்கப்பட்டு இவர்களுக்கு தலையாட்டுகிற சாதகமான இமாம்களை பொறுப்பிலே வைத்துக் கொள்வது. ஏதோ ஒரு இமாம் அறிவிப்பு கொடுத்தாரு, பெண்கள் பருதா அணிவது அவசியம் இல்லை என்றெல்லாம் கூட பத்துவாக்கள் தீர்ப்புகள் அரபு நாடுகளில் இருந்து வருவதை பார்க்கிறோம் அவர்களே. ஆக இந்த அளவிற்கு கலாச்சார சீரழிவு இன்றைக்கு உலகளாவிய ரீதியில் போய்கொண்டிருக்கிற போது இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற முஸ்லிம்கள் எல்லாம் நம்முடைய பொறுப்பை உணர கடமைப்பட்டிருக்கிறோம். சிறப்பானவர்களே, இன்னும் சொல்ல போனா அந்த ஹதீஸ்களில் கூட மன்னர் சல்மான் ஹதீஸ்களை ஆய்வு செய்யும் அப்படிங்கிற பேர்ல ஒரு சென்டர் அதை ஏற்பாடு செஞ்சு முன் வாழ்ந்து போயிருக்கிற ஹதீஸ்களை மேதைகள், இப்ப அவர்கள் ஹதீஸில் தந்திருக்கிற விளக்கங்கள் எல்லாம் சரியில்லை என்பதை போல இவர்கள் புது புது கருத்துக்களை உள்ளே திணிப்பது, இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். ஒரு இஸ்லாமிய மையமாக, இஸ்லாமிய ஹிதாயத்தின் மையமாக இருக்க வேண்டிய நாடுகள் இன்றைக்கு அசிங்கமான கொண்டாட்டங்களின் புகலிடமாக மாறிக்கொண்டிருக்கிறது. சிறப்பானவர்களே, பெருமானார் முன்னறிவிப்பா சொல்லுவாங்க, இந்த அரபு நாடுகள்ல மறுமை நாள் நெருங்குகிற போது சிலை வணக்கம் தலை தூக்கும் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஹதீஸ்ல வருகிறது, லா தகூமு ஸாஅத்து, கியாமத் நாள் வராது. எதுவரை தெரியுமா? ஹத்தா தல்தரிப இல்யாத்து நிசாயி தலஸ் என்கிற ஒரு கோத்திரம் அரபு நாட்டுல, இதற்கு அபூ ஹுரைரா, அவர்களை சார்ந்த ஒரு கோத்திரம், அவர்களுடைய வழி வந்த ஒரு கோத்திரம் இந்த தலஸ் அப்படிங்கிற கோத்திரம். பெருமானார் சொல்றாங்க, இந்த தாவசு கோத்திரத்தை சார்ந்த பெண்கள் அப்போ ஒரு சிலை அலா ஹலசா, ஹலசா என்கிற ஒரு சிலை, அந்த ஹலசா என்கிற சிலைகளை சுற்றி இடுப்புகளை பல்வேறு பகுதிகளை எல்லாம் அசைத்துக் கொண்டு அசிங்க நடனமாடுகிற அந்த பெண்கள் தோன்றாதவரை கியாமத்து வராது என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இதளவிற்கு அரபு நாடுகளிலும் கூட சிலை வணக்கம் தலை தூக்கும். நல்லா பாதுகாக்க வேண்டும். இது விளக்க முறையில சொல்லுவாங்க, அந்த கோத்திரத்தை சார்ந்த பெண்கள் தான் முதலில் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி இறை மறுப்பாளர்களாக சிலை வணங்கிகளாக மாறி போவார்கள். விளக்க உரையிலே பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. ஆக இஸ்லாம் இன்றைக்கு பெருமானார் சொன்னது போல பதல் இஸ்லாம் கரீபா, இஸ்லாத்தின் துவக்கம் சொற்ப நபர்களை கொண்டு. அரபகத்து மண்ணில் நபிகள் நாயகம் இஸ்லாத்தை அறிமுகம் செய்த போது விரல் விட்டு எண்ணுகிற நபர்களை கொண்டு இஸ்லாம் துவங்கியது. இஸ்லாமிய ஒளிங்கீற்று பூமியில் எட்டி பார்த்த போது விரல் விட்டு எண்ணுகிற நபர்கள். அதே பெருமானார் சொல்றாங்க, வசயஊது கரீபா தமா பதா கரீபா, மீண்டும் இஸ்லாம் உலக அறிவுக்கு பின்னால் அது போன்ற நிலைக்கு திரும்புவான். இது ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருகைக்கு பின்னால், ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருகை தந்து அவர்கள் மரணித்ததற்கு பின்னால் உலகில் அல்லாஹ் என்று உச்சரிக்கிற ஒரு நபர் கூட இல்லாத நிலை ஏற்படுகிற போது கியாமத் சமீபிக்கும் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் சொல்லிட்டு சொல்லுவாங்க, தூபா லில் குரபா. இந்த நெருக்கடியான நேரத்துல கூட சில பேருக்கு சுப செய்தி உண்டு. சில பேர் குரபாக்களுக்கு சுப செய்தி யார் என்று சஹாபாக்கள் கேட்பாங்க. பெருமானார் சொல்லுவாங்க, அந்த நெருக்கடி நிலையிலும் கூட இஸ்லாத்தை பின்பற்றுவது உள்ளங்கையில் நெருப்பு கங்கை வைத்திருப்பதை போல நெருக்கடி வருகிற போதும் கூட என் சுன்னத்தை கடைபிடிப்பவர்கள். பெருமானார் சொல்லுவாங்க, இப்ப அழிந்து போயிருக்கிற என் சுன்னத்துகளை உயிர்ப்பிப்பவர்கள், மக்கள் கைவிட்டிருக்கிற என் நடைமுறையை எடுத்து பிடிப்பவர்கள் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நடிக்கிறவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இன்றைக்கு 170 கோடி முஸ்லீம்கள் உலகளவில் 170 கோடியை தாண்டி போய் கொண்டிருக்கிறது. ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது, 2050 நெருங்குகிற போது உலக அளவில் முதன்மை சமூகமாக இஸ்லாமிய சமூகம் மாறி போகும். இப்போ வளர்ச்சி ஒரு பக்கம் போய் கொண்டிருந்தாலும் இந்த மார்க்கத்தில் இருக்கிற இது போன்ற கலாச்சார சீரழிவுகள், பல்வேறு ஷிர்கின் வாடைகளை எல்லாம் களைய கடமைப்பட்டிருக்கிறோம். அணிவித்தவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு இந்த சமூகத்தை காத்தருள்வானாக. இந்த புத்தாண்டின் பெயரால் நடைபெறுகிற அனாச்சாரங்களை எல்லாம் நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வானாக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இஸ்லாத்தை அதன் உண்மை வடிவத்தில் பின்பற்ற தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் தன் அருளோடு நம் அனைவரையும் அரவணைத்துக் கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.